மாபோசியோடைய எனது போராட்டம் என்கிற ஒரு ரொம்ப அழகா அவருடைய சுய சுயசரிதை எழுதியிருக்காரு. அதுல ரொம்ப கிளியரா எழுதியிருக்காரு. ஜெயிலுக்கு போனதெல்லாம் சாமானிய மனிதர்கள், அதனால ஆனா பெரிய பட்டம் எடுத்து மொழி
EVRamasamy போன்றவர்கள் வந்து அந்த பட்டத்தை கேரி அவுட் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிறது.
மொழி மா.பொ.சி எழுதியிருக்காரு, மொழி MozhiPor வீரர்கள் என்று சொல்பவர்கள் வெறும் அரசியல்வாதிகள், நான் வந்து சாமானிய மனிதனோட உள்ள போறதுக்கு நான் தயாரா இருந்தேன் ரொம்ப அழகா சொன்னாரு மா.பொ.சி.
ஓகே.
அப்கோர்ஸ் அவர் அந்த MozhiPor வந்து வடக்கு தமிழ்நாடுல திருத்தணி அடிச்சுட்டு போறதுக்கு திருத்தணி மமனதே சொல்லி தெலுங்கு இதோட ஆந்திர பிரதேசோட அதை சேர்த்துறது செய்யறது பண்ணும்போது தலை போனாலும் திருத்தணி போகக்கூடாதுன்னு சொல்லி சண்டை போட்டவரும் மா.பொ.சி. ஸோ இந்த சிக்ஸ்டீஸ்ல வந்து இதுக்கும் சண்டை போட்டார், ஹிந்தி திணிப்புக்கும் சண்டை போட்டாரு, தெலுங்கு தேசத்துக்கு இது போகக்கூடாது திருத்தணி போகணும்னு அவர் சண்டை போட்டார். அந்த அளவுக்கு தெற்குல அவங்களால அந்த அளவுக்கு சண்டை போட முடியல. நேசமணி போன்ற சில ஆட்கள் இருந்தாங்க, சண்டை போட முடியல. அதனால தான் அந்த கன்னியாகுமரி இங்க வந்துச்சு. ஆனால் திருவேண்டரம், தமிழ் பேசுகிற திருவேண்டரம் வந்து கேரளாவோட போயிடுச்சு.